மேடம் வேற. ஆனா உலகத்திலேயேம்மா பையன் லவ் ப்ரப்போஸ் பண்ணி சொன்ன உடனே சரிடா தங்கம் நீ செஞ்சது சரிடான்னு சொன்ன ஒரே உலகத்திலே தாய் உன்னை தவிர யாருமே இருக்க மாட்டாங்க. மகராசி நல்லா இருக்கு. எந்த ஊர்? கோயம்புத்தூரா? நல்லா வரும், தெரியுது, பார்த்தாவே தெரியுது. பையன் வந்து லவ் சொன்னா நல்லா லவ் பண்ணுங்க, லவ் பண்ணுங்க, எத்தனை பொண்ணு வேணா லவ் ப்ரப்போஸ் பண்ணுங்க அப்படின்னு.
பையனுக்கு என்ன வயசுமா அப்போ?
என்னங்க
அப்ப என்ன வயசு பையனுக்கு? ஏழு வயசு.
சார், நான் என்ன சொல்றேன் சார், எந்த வயசா இருந்தா என்ன சார், எந்த வயசுல என்ன செய்யணுமோ அதை தானே சார் செய்யணும். சரிங்களா சார்? எந்த வயசுல என்ன செய்யணுமோ அதை தானே செய்யணும். சொல்லுங்க பார்க்கலாம். ஆ? எத்தனை வயசாலும் அம்மாவுக்கு பிள்ளை பிள்ளை தான், பிள்ளைக்கு அம்மா அம்மா தான். சரிங்களா? இன்னும் எங்க அப்பாவை கண்டா நான் பயப்படுவேன், எங்க அம்மா கண்டா பயம் வராது. எங்க அம்மா என்ன சொன்னாலும், ஏன்னா எங்க அப்பா மிரட்டுனா என்ன பண்ணிக்குவோம், போனா அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஆண்டவனே வந்து வான்னு சொன்னா போகக்கூடாது. சரிங்களா? அதுதான் ஒரு நல்ல ஒரு அம்மா அப்பாவோட நல்ல வளர்ப்பு. நான் தலைப்புக்கே வரல, இல்லை இந்த அம்மா பேச்சு பேசணும்னா நம்ம என்னென்னமோ பேச போயிடுவோம். உங்களை தமிழனைக்கு வணக்கம் சொல்லிடுறேன். தென்றலோடு பிறந்தவளே, தென்மதுரை அடைந்தவளே, காலமெனும் காற்றாற்றில் கரையேறி வந்தவளே, உயிரெழுத்தில் மாலையிட்டு மெய்யெழுத்தில் புகுந்தவளே, வள்ளியத்தில் உரமேற்றி வாழ் கொடுத்த தன்மகளே, இறையனமாய் இருக்கின்ற பல பேரை படையனமாய் மாற்றி என் போன்றோரை பேசவும் வைத்த பைந்தமிழே, உன்னை முதலில் வணங்குகின்றேன். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அன்பு ரசிக பெருமக்களுக்கு அடுத்த வணக்கம். நல்லா கை தட்டுங்க. இதுக்கு மேல சத்தமா பேசினா எனக்கு பேச்சு நின்றும், இருமல் வந்துடும். அதனால அளவா பேசுறேன், மன்னிச்சுக்கோங்க. சரிங்களா? திருப்பூர்ல வந்து பேசுறதுக்கே ஒரு பெருமை வேணுங்க, திருப்பூர்னு சொல்றதுக்கே ஒரு கெத்து வேணும். ஏன்னா அந்த உலகத்தில் நூலை படித்தவன் மட்டுமல்ல, நூலை படித்தவன் மட்டுமல்ல, நூலை பிடித்தவன் கூட வாழ்க்கையில் முன்னேறுவான் அப்படின்னு சொன்னா அது திருப்பூர் வாழ்ற மக்களுக்கு எங்களுக்கு மட்டும்தாங்க பொருந்தும். சரிங்களா? உலகத்தில் எத்தனையோ இடங்கள் இருந்தாலும் எங்கிருந்தெல்லாம் வந்து தமிழர்கள் எந்த ஆளா இருந்தாலும் சரி, அது திருப்பூருக்கு வாயா பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா அது நம்ம ஊர் தாங்க. ஏன்னா உலகத்துக்கே உழைப்பையும் கற்றுக் கொடுத்த நாடு நம்ம ஊரு, அது நம்ம திருப்பூர் மட்டும்தான். இது மட்டும் சொல்ல முடியுமா? படித்தவனுக்கெல்லாம் I T company இருக்குதுன்னா படிக்காதவனுக்கு நைட்டி கம்பெனி இருக்குன்னு சொன்னது நம்ம ஊரு தான். எங்க எங்க வந்து என்னங்க நீங்க எல்லாம் பேசுறீங்க? எந்த ஊருமா நீ? டெல்டா மாவட்டம் மையமா வச்சுக்க. அங்கிருந்து வந்து சுனாமி வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு, சுதந்திரம் கொடுங்க. முதல்ல சுதந்திரம்னா என்ன, அடிமைனா என்ன, ரெண்டு வித்தியாசம் இருக்கு. சுதந்திரம் வே-, அடிமைத்தனம் வேறு, கட்டுப்பாடு வேறு. சரிங்களா? அடிமைத்தனம்னா என்ன, நீ எதுவுமே செய்யாதன்னு சொல்றதுதான் அடிமைத்தனம். இது அளவோடு செய்யுன்னு சொல்றதுதான் சுதந்திரம். அது போல நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஏங்க ஒண்ணும் இல்லைங்க. அன்னைக்கு நான் ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு வர ஒரு பாட்டி வராங்க, அஞ்சு பசங்க அவங்க. ஆனா அவங்க வந்து தினந்தோறும் கூலி வேலைக்கு போய் ச-, சம்பாதிச்சா மட்டும்தான் சாப்பாடு. நான் கேட்கிறேன், ஏமா அஞ்சு பசங்களை பெத்தீங்களே, இப்ப நீங்க வேலைக்கு போறீங்களேன்னு கேட்டேன். எங்கம்மா அஞ்சு சன் எங்கம்மா நம்மளை காப்பாத்துறாங்க, எங்க வீட்டுக்காரர் வாங்கின ஆறாவது சன் பென்ஷன் தாம்மா எங்களெல்லாம் காப்பாத்துது அப்படின்னா இந்த உலகத்துல நம்மளுடைய வளர்ப்பு எங்க இருக்குன்னு நான் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஆ? ஆனா மேடம் நல்ல தலைப்பு, இந்த இந்த மாதிரி தலைப்பு நல்லா பேச, நானும் ஐநூறு மேடைகளுக்கு மேல பேசியிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குற தலைப்பு எங்கேயுமே இல்லை.
நல்லா கைதட்டலாம், ஏன்னா நம்ம தேர்ந்தெடுத்த தலைப்பு தானே. ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த தலைப்புல நீங்களாம் என்ன பேச ரெண்டு மணி நேரம் நான் பேசுவேன். Because நான் டீச்சர் வேற. எனக்கெல்லாம் நீங்க அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொடுத்தீங்கன்னா சிலபஸ்ல பயணம் பத்தாது, சரிங்களா?
உங்களால எவ்வளவு பேச முடியுமோ பேசுங்க.
ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு எந்த அளவுக்கு வண்டி இழுக்குமோ அந்த அளவுக்கு வண்டி ஓடும்.
இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம்.
நல்ல ஒரு தலைப்பு, அருமையான தலைப்பு. ஒரு சின்ன சேஞ்ச் தலைப்புல எனக்கு ஒன்னே ஒண்ணு, ஒரு டீச்சரா இருந்தாங்காட்டிக்கு குழந்தைகளுக்கு சுதந்திரம் கொடுப்பதினால் ஆபத்த ஆபத்தானதா அவசியமானதான்னு சொன்னீங்க இல்லையா? இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, குழந்தைகளுக்கு சுதந்திரம் கொடுப்பது ஆபத்து பெற்றோர்களுக்கா ஆசிரியர்களுக்கா கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் தலைப்பு பிச்சுக்கிட்டு ஓடிடும், சரிங்களா? அந்த அளவுக்கு இன்னைக்கு வாழ்க்கை சூழ்நிலை இருக்குது. இன்னைக்கெல்லாம் நம்ம எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு வயசு குழந்தை, நம்ம வளர்ந்த சூழ்நிலை நைன்டிஸ் கிட்ஸ், எந்த கிட்ஸ், எல்லா கிட்ஸும் இருக்கட்டும், சரிங்களா? இன்னைக்கு வளர்க்குற குழந்தைகள் நாளைக்கு எப்படி வளர்க்க போறோம்னு நினைச்சவே பாதி நேரம் தூக்கம் வர மாட்டேங்குது. பணம் இருக்குது, வசதி இருக்குது, ஆனா இன்னைக்கு நம்ம இருக்கிற சொந்த பந்தங்கள் எங்க போச்சு, உறவு முறை எங்க போச்சு, கட்டுப்பாடு எங்க போச்சு அப்படின்னு கேட்டா எல்லாம் நம்ம கொடுத்து வளர்த்து இந்த சுதந்திரம்னு சொல்றீங்க இல்லையா, அந்த ஒரே லைன். இங்க குழந்தைகள் அப்படிங்கிறது பட்டம் மாதிரிங்க, பெற்றவங்க அப்படிங்கிறது நூல் மாதிரி. குழந்தைங்க எப்பயுமே உயர பறக்க பறக்க ஆசைப்பட்டுட்டே தான் இருப்பாங்க. ஆனா நூல் அப்படிங்கிறது இழுத்து இழுத்து புடிச்சாதான் அந்த குழந்தைகள் சரியான இடத்தில் பறக்க முடியும் அப்படின்னு நம்ம தான் சார் பொறுப்பா எடுத்து நடத்தணும். ஆஹ் ஒத்த ரோசா உன்னை நல்லா உங்க அம்மா வளர்த்திருக்காங்க. என்னையே கட்டி ஒரு மனுஷன் குடும்பம் நடத்துறான் பாத்தியா, அந்த தெய்வத்துக்கு தான் நான் நிஜமா சொல்லணும். ஏங்க ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுத்தா பிரச்சனை இல்லை மேடம். படிக்கிற பையன் டீச்சருக்கு லவ் லெட்டர் கொடுத்தா என்ன மேடம் பண்றது?
இது ரொம்ப அபத்தமான சூழ்நிலை. இன்னைக்கு அப்படிதானே போய்கிட்டு இருக்கு செய்திகள்.
இதை எப்படி இதை எப்படி எதிர்கொள்ள முடியும் சொல்லுங்க? இதை நான் எப்படி அந்த பையனோட புரிய வைக்கிறது சொல்லுங்க பாக்கலாம். ஏ ஆல்ரெடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் என்ன நீ கொஞ்சம் ஒரு மேக்கப் போடலாம், கொஞ்சம் கலர் கம்மியா இருக்கும்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா நான் கிளாஸ்க்கெல்லாம் போனா அனுஷ்கா மாதிரியே இருப்பேன் மேடம், சரிங்களா? அப்படியே ஒரு காட்டன்
நம்புறோம் நம்புறோம் எல்லாருமே.
காட்டன் சாரி கட்டிட்டு போனா இப்ப பலர் டீச்சர் மாதிரியே இருப்பேன், சரிங்களா? அப்படி ஒரு நாங்களும் அப்படி இருக்கிறோம். அவன் பையன் கொடுத்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த குழந்தை அவனை ப்ரூவ் பண்ண முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம்? ஆஹ் சொல்லுங்க பார்க்கலாம், ப்ரூவ் பண்ண முடியுமா? இன்னைக்கு வாழ்க்கை ஒவ்வொரு நிமிஷம் மேடம் கிளாஸ்ல ஒரு பையனை என்னன்னு கேட்க முடியல, ஒரு ஒண்ணுமே இல்ல கையில. இந்த ஒரு கவிஞன் தான் அழகா சொல்லலாம், என்றைக்கு ஆசிரியர்கள் கையில் பிரம்புகள் எடுக்கப்பட்டதோ அன்றைக்கே இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கப்பட்டது அப்படின்னா நீங்க இந்த சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாத்தீங்களா? நீங்க பார்க்கலாம். ஏங்க, மண்ணில் குழந்தைகளை விளையாடினால் உடம்பு மட்டுமே அழுக்காகும், ஆனால் இந்த செல்போனில் விளையாடினால் வாழ்க்கையே அழுக்காகும் இல்லைங்களா? நீங்க எப்படி குழந்தைகளுக்கு நீங்க சுதந்திரம்? நீங்க அவங்ககிட்ட ஒண்ணும் பேச முடியுதா சொல்லுங்க? ஒரே வார்த்தை சொல்லிடுறோம் சார், மா உனக்கு அப்டேட் பத்தாதுமா, உனக்கு அப்டேட் பத்தாதுமா, உனக்கு ஒண்ணும் தெரியாதுமா. ஏங்க, இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்களுக்கு இன்னைக்கு இருக்க வாழ்க்கையில் இருக்கிற அப்டேட் இல்லாம இருக்கலாம். ஆனா குழந்தைகளை வளர்ப்பதற்கான அனுபவம் இன்னைக்கு பெற்றோர்கள்ட்ட இருக்குதா இல்லையா? நீங்க இல்லைன்னு சொல்லுங்க பாக்கலாம். நீங்க பாக்கலாம் சார், இன்னைக்கு இருக்க பசங்க ஒன்னா பேச முடியுதான்? டேய் காலையில இன்னைக்கு பொங்கல் செஞ்சிருக்கோம் சாப்பிட்றானா, எனக்கு பொங்கல் சாப்பிடறதுக்கு இஷ்டம் இல்லை, சரிடா இட்லி செஞ்சு தரேன் அப்படின்னா ஒரு இடம் முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேங்க. அவங்ககிட்ட இன்னைக்கு நம்ம ஒண்ணுமே பேச முடியாது. இன்னைக்கு அந்த அளவுக்கு குழந்தைகள் பாத்தீங்கன்னா மாறிட்டாங்க சரி நடுவர்களே, சரிங்களா? சார், இந்த ஆன்லைன் எக்ஸாம் நடத்தணும்ல மேடம், இன்னைக்கு பார்த்தா டீச்சரோட பாடு கொடுமையான பாடா இருக்குது. இன்னைக்கு என்னங்க, இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் பாருங்க சார், ஒரு ஸ்கூல்ல வாத்தியார் வந்தாங்கன்னா குழந்தைகள் எந்திரிச்சு நிற்பாங்க. வாத்தியார் கண்டு பசங்க பயப்பட்டதெல்லாம் ஒரு காலம். ஆனா இன்னைக்கு பசங்களை பார்த்து வாத்தியார் தான் பயப்பட வேண்டியது இருக்கு. ஆன்லைன் எக்ஸாம்ல பாடம் நடத்திட்டு இருக்கோம், அவன் சொல்றான் பாருங்க, நீங்க பாடம் நடத்துங்க நடத்தாம போங்க, கேள்வி கேளுங்க கேட்காம போங்க, ஆனா மார்க் போட்டே ஆகணும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கா இன்னைக்கு பசங்க.
ஆசிரியர்களோட நம்ம நிலைமையெல்லாம் பரிதாபம். எங்க போய் பேசுறது? இதுதானே பேச முடியும். பேசுங்க பேசுங்க, நல்லா பேசுங்க.
அன்னைக்கு பாருங்க, ஒரு கிளாஸ்ல பையன்கிட்ட, டே தம்பி கோழி எத்தனை நாளைக்கு உயிர் வாழும்னு கேட்டேன். ஒரு இருபத்தெட்டு நாள் சொல்றான், ஒரு அறுபது நாள் சொல்றான், ஒரு முந்நூறு நாள் சொல்றான். அவன் சொல்றான், டீச்சர் சொந்தக்கார வீட்டுக்கார வீட்டுக்கு வர்ற வரைக்கும் கோழி உயிரோடு இருக்கும், வீட்டுக்கு சொந்தக்கார வந்துட்டாங்கன்னா உயிரோடு இருக்காது. நான் இதுல என்ன சொன்னேன், இது நகைச்சுவையா எடுத்தாலும் அவன் நம்ம கிட்ட எந்த பயம் இல்லாம எதுவும் இல்லாம பேசுறான் அப்படின்னா சார், ஒரு மரியாதைங்கிறது வேற, பயங்கிறது வேற இல்லைங்களா? மரியாதை வேற, பயம் வேற. இன்னைக்கு நம்ம சுதந்திரம் சுதந்திரம் கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு மரியாதையும் தெரியல. இன்னைக்கு எந்த குழந்தையுமே பெரியவங்களை பார்த்து வணக்கம் சொல்ல மாட்டேங்குது. மாமா வந்திருக்காங்கன்னு சொன்னா அவன் ஓடி வந்து கிச்சன்ல சொல்றான், அம்மா யாரும் நம்ம வீட்டுக்கு தேர்ட் பர்சன் வந்திருக்காங்கம்மா. தாய் மாமாங்கிறது தேர்ட் பர்சன் ஆகி போச்சு இன்னைக்கு வாழ்க்கையில. இப்ப எந்த அளவுக்கு நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம்னு பாருங்க. இன்னைக்கு சொல்லுங்க பாக்கலாம். அன்னைக்கு கிளாஸ்ல மேடம் பாடம் நடத்திட்டு இருந்தா, சரி ஏய் கடவுள் நேரில் வரான்னு வச்சுக்கடா, நீங்களாம் என்ன வரம் கேட்பீங்கன்னு கேட்டேன். அப்புறம் அந்த மாதிரி ஒரு குட்டி பொண்ணு சொன்னா, மேடம் எனக்கு நிறைய பொம்மைகள் வேணும்னு நான் கேட்பேன்னு சொன்னேன். இன்னொரு பையன் சொன்னா, எனக்கு ஹீரோ ஹோண்டா பைக் வேணும் வேணும்னு சொன்னான். இன்னொரு பையன் சொன்னா, எனக்கு டெய்லி எங்க அம்மா பிரியாணி செஞ்சு கொடுக்கணும் மேடம் அப்படின்னு சொன்னான். சந்தோஷம் தான். நான் சொன்னேன், ஆமா நான் சொன்னேன், டே தம்பி எனக்கெல்லாம் கடவுள் நேர்ல வந்தா நிறைய அறிவு கொடுக்கணும் அப்படிதான் நான் கேட்பேன்னு சொன்னேன்.
சாப்பாட்டு ராமன் போல என்ன செய்வது?
அதுக்கு ஒருத்தன் எந்திரிச்சு சொல்றான், என்னங்க டீச்சர் பண்றது, யாருக்கிட்ட என்ன இல்லையோ அதைத்தானே கேட்க முடியும்.
அடாடா, சபா சூப்பர் போங்க.
ஆ.
இப்போ நான் இவங்க கிட்ட என்ன பேச முடியும்? ஒரு நம்ம ஒரு நமக்கு வயதுக்கு மூத்தவங்க, படிச்சவங்க, இவங்க கிட்ட என்ன பேசணுங்கிற ஒரு இங்கீதம், அழகான வார்த்தை இல்லைங்களா? ஒரு இங்கீதம் அப்படிங்கிறது இன்னைக்கு குழந்தைகளுக்கு தெரியாம போச்சு. எந்த இடத்துல எதை பேசணும், எதை பேசக்கூடாது. நீங்க சுதந்திரம் அப்படிங்கறது வந்து அடிக்கிறது, மிரட்டுறது இது கிடையாதுங்க, இது கிடையாதுங்க, சரிங்களா? தப்புன்னு சொன்னா தப்புன்னு புரிய வைக்கணும். இப்ப நெருப்புன்னு சொன்னா சுட போறது இல்லை, ஆனா நெருப்புல கையை விட்டா சுடும் இல்லையா? அது குழந்தைகளுக்கு சுடுன்னு புரிய வைக்கிறோம். என்னைக்கு பெற்றவர்கள் குழந்தைகளுக்கு எதை கேட்டாலும் நோ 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 என்று சொல்றார்களோ அந்த குழந்தைகள் நன்றாக வளரும் நடுவர் அவர்களே.